ஓம் சாந்தி. பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் வியக்தத்திலிருந்து அவ்யக்த நிலையை அடைய வேண்டும். இந்த புருஷோத்தம சங்கம் யுகத்தில் பகவான் நேரடியாக வந்து நமக்கு பரம சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் அதிந்திரிய சுகத்தில் மூழ்கிவிட வேண்டும். பிரபுவின் அன்பில் மூழ்கிவிட வேண்டும். அவருடைய ஞானத்தை சிந்தனை செய்து அதில் மூழ்கிவிட வேண்டும். அனைவரும் இந்த நிலையை அடைவதற்காக நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் நினைக்கின்றார்கள் என்னால் செய்ய முடியாது என்று. செய்ய முடியாது என்று நீங்கள் ஒருபொழுதும் நினைக்க வேண்டாம். செய்வதற்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவதில்லை என்று கூறுங்கள். வீணான விஷயங்களில் மூழ்கி விடுகின்றார்கள். வியக்த பாவனையில் முழு நாளும் இருக்கின்றார்கள். பார்ப்பது, பேசுவது, கேட்பது, கர்மத்தில் மூழ்கிவிடுவது, அதை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பது. நேரம் ஒதுக்கி முயற்சி செய்யவில்லை என்றால் எப்படி அனுபவங்கள் ஏற்படும்? முழு நாளும் ஏதாவது ஒரு நல்ல அபியாசங்களை செய்து கொண்டே இருங்கள். ஸ்திதி உயர்ந்ததாக இருக்கும். முரளியில் பலமுறை இந்த விஷயங்களை பாபா கூறியிருக்கின்றார். நாம் பாபாவின் அன்பில் மூழ்கியிருக்கக்கூடிய ஸ்திதியின் பிரதட்சமான சொரூபம் விஷ்ணு ரூபமாகும். மகாவிஷ்ணு அலைகளின் நடுவில் ஐந்து தலை நாகத்தின் மீது ஓய்வாக படுத்துக்கொண்டு கீதையின் ஞானத்தை சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் அன்பில் மற்றும் ஞானத்தில் மூழ்கியிருக்கக்கூடிய ஸ்திதியின் நினைவு சின்னமாகும். ஐந்து தலை நாகத்தை காண்பிக்கின்றார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் காமம், கோபம், பேராசை, அகங்காரம், பற்றுதல், இந்த ஐந்து விக்காரங்களை தன்வசப்படுத்திவிட்டார். ஓய்வாக படுக்கக்கூடிய படுக்கையாக மாற்றிவிட்டார். ஆத்மாக்கள் எப்பொழுது இந்த ஐந்து விக்காரங்களிலிருந்து தன்னை முழுமையாக விடுவித்துக் கொள்கின்றார்களோ அப்பொழுது அவர்களுடைய மனம் மற்றும் வாழ்க்கை மிகவும் ஓய்வாக இருக்கும். உறங்கக்கூடிய ஓய்வு கிடையாது. அதிந்திரிய சுகத்தினுடைய ஓய்வாகும். கீதையை சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை காண்பித்திருக்கின்றார்கள். விஷ்ணுஜி அனைவருக்கும் பாலனை செய்து கொண்டிருக்கின்றார் சகாஷின் மூலமாக. அவர் மீது அவர் கவனம் செலுத்தவில்லை, மற்றவர்கள் மீது கவனத்தை முழுமையாக செலுத்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய உதவி யாருக்கு தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கு முழுமையாக உதவி செய்கின்றார். கடல் நடுவில் அலைகள் வேகமாக வீசிக்கொண்டிருக்கின்றது, அதிலிருந்தும் விடுபட்டு இருக்கின்றார். லக்ஷ்மி காலடியில் இருக்கின்றார். அதனுடைய விளக்கம் என்னவென்றால் அவரிடம் அளவற்ற செல்வங்கள் இருக்கின்றது, ஈஸ்வரிய கஜானாக்கள் இருக்கின்றது. நாம் அனைவரும் பிரபுவின் அன்பில் மூழ்கிவிடுவோம்.
அவருடைய ஞானத்தை சிந்தனை செய்யுங்கள். ஞானத்தை சிந்தனை செய்வது என்றால் சுதர்சன சக்கரதாரியாக மாறுவது. விஷ்ணுவின் கரங்களில் காண்பித்திருக்கின்றார்கள் சக்கரத்தை. சற்று சிந்தித்து பாருங்கள். அது நம்முடைய நினைவு சின்னமாகும். விஷ்ணு சொரூபத்தை முன்னால் கொண்டு வாருங்கள். சுதர்சன சக்கரதாரியாக மாறுங்கள். அதில் மூழ்கிவிடுங்கள். பக்தியில் நம் மூலமாக என்னவெல்லாம் நடைபெற்று இருக்கின்றது என்பதை சிந்தித்து அதில் மூழ்கிவிடுங்கள். அவருடைய பிராப்திகளை, அவருடைய வரதானங்களை நினைவு செய்யுங்கள். பாபா என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றார் என்பதை சிந்தியுங்கள். யார் நமக்கு சத்தியமான ஞானத்தை கொடுத்து நம்முடைய குறிக்கோளை காண்பித்தது? முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான வழியை யார் காண்பித்தது? நம்முடைய சிவபாபா ஆவார். வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கடுமையான பிரச்சனைகளை சமாப்தம் செய்துவிட்டார். இனி எதையும் தேட வேண்டிய அவசியமில்லை. மனதில் ஒரு பொழுதும் சந்தேகம் எழுவதில்லை. இதை செய்தால் என்ன கிடைக்கும், அது செய்தால் ஏதாவது கிடைக்குமா என்று. முக்திக்காக ஒவ்வொரு பிறவியிலும் நாம் பக்தி செய்து வந்தோம், முயற்சிகளை மேற்கொண்டோம், அதற்கான பலன் கிடைத்துவிட்டது. முக்தியை அடைவதற்காக பலர் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாபா நமக்கு கூறுகின்றார், முக்தி உங்களுடைய ஜென்ம சித் அதிகார் என்று. நாம் பரந்தாமத்திற்கு செல்ல வேண்டும். ஆகவே யோக பலத்தின் மூலமாக நம்முடைய விக்கிரமங்களை விநாசம் செய்ய வேண்டும். ஆத்மா தூய்மையாகிவிடும். அப்பொழுது தன்னுடைய வீட்டிற்கு சென்றுவிடும். சொர்க்கத்தில் அனைத்தும் கிடைக்கும். சர்வசிரேஷ்ட ஸ்திதியில் நாம் இருப்போம். சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழியை காண்பித்து விட்டார். அதற்கான வழிகளை கூறியிருக்கின்றார். அதன்படி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பாபாவிடமிருந்து என்னவெல்லாம் நமக்கு கிடைத்தது அதை நினைத்து அவருக்கு நன்றி கூறுங்கள். அதில் மூழ்கி இருக்கக்கூடிய அனுபவத்தை தினமும் அமிர்த வேளையில் ஒரு முறையாவது முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரபாவத்தை ஏற்படுத்தும். நாம் மூழ்கி இருக்கக்கூடிய நிலையை பார்த்து பாபா அன்பினுடைய பூக்களை தூவுவார். ஓம் சாந்தி.